அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் தீ நட்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழு இ மன்றில் பழிப்பார் தொடர்பு. மனையில் புகழ்ந்தும் பாராட்டி பேசியும் சபையின் நடுவில் பழிதூற்றி பேசுபவரின் நட்பு பகைவனை நட்பை விட கொடியது. இத்தகைய நட்பு நம்மை சாராதபடி பாதுகாத்து கொள்வது சிறந்தது. தீமையின் விளைவை உணர்ந்தவன்தான் நன்மையை செய்வான் என்ற ஆறுமுகப் பெருமானே. தாமரையின் நடுவில் பொன்மொழி வீசுபவராக, சர்வ வல்லமை உள்ளவராக, தொடுவதற்கு அரியவராக, ஓங்காரத்தில் திளைத்திருப்பவராக, மனம் வாக்குக்கு எட்டாதவராக, தர்மத்தில் தர்ம தேவனாக, தேவாதி தேவனாய் வீற்றிருக்கும் ஆறுமுக பெருமானை அறிவாய் மனமே. உட்கலந்த ஜோதியில் ஜோதியின் ஜோதியாய் சரவண ஜோதி மிளிர்வதை உணர்வாய் மனமே. குருவிற்கு பூரண சேவை செய்வதால் அதுவே நமக்கு அருளாக நின்று நன்மை செய்கின்றது என்று புரிந்து கொள் மனமே. குருவின் அருட்பார்வையில் இருக்கின்றோம் என்ற எண்ணமே நமக்கு உற்சாகத்தை உண்டாக்கி அந்த உணர்வின் வழியாக நம்மை நற்செயலில் இயக்கியும் இயக்க வைத்தும் மகிழ்வது குருவே என சிந்திப்பாய் மனமே. குருவின் செயலாக்கத்தை நமது செயலாக்கமாக மாற்றி இறை அருள் உணர்வுகளை நம்மிலிருந்து உலகெங்கிலும் பரப்புவார். குருவின் சேவை என்றுமே இறை சேவை என்று ஏற்பாய் மனமே. நமது செயலில் குருவின் எண்ண உந்துதலுக்கு துணையாகி தீமைகளை அகற்றும் பேரருளையும் பேரொளியையும் போற்றுவாய் மனமே. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.